ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் பீனட்ஸ் லட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தவா எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 100 கிராம் பீனட்ஸ் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கோல்டன் கலருக்கு வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. வறுத்தெடுத்ததை ஒரு பவுலுக்கு சேர்த்துட்டு சூடானதுக்கு பிறகு அது தோலெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கினதுக்கு பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பவுடர் பண்ணத்தை ஒரு பவுலுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதில் 50 கிராம் பேரிச்சம்பழம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிடுங்க. பிடிச்சி எடுத்ததும் தேங்காய் வந்து நான் கொஞ்சம் திருவி எடுத்துருக்கிறேன். அதில் இந்த செய்து வச்ச லட்டுவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுடைய வீட்டில் குட்டீஸ்களுக்கும் செய்து கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங்.